ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க 0% சும்மா கீழே அப்படியே நம்ம தலைவர் சொல்கிற மாதிரி என்னங்க பிஎஸ் டீம் இப்படி பட்டையை கிளப்புறாங்க. உண்மையாகவே சொல்லணும்னா ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஃபார்மில் இருந்தாங்கன்னா அவர் அவுட்டே பண்ண முடியாது உங்களை. அது மாதிரி back to back truth reveal. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நம்ம மனசில் அந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இதில் சுகன்யாவுடைய முகத்திரை சும்மா கிளி. உண்மையாகவே சொல்லணும்னா செம்ம கட்டுப்பில் டோட்டல் டீம் ஃபேமிலி இருக்காங்க. டீம் ஃபுல் ஃபார்மில் இறங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரசிக்கு ரொம்ப ஆதரவாகவும் அப்பா வந்து இவ்வளோ சப்போர்ட்டாகவும் ஒவ்வொரு இடங்களையும் இப்போ அப்பா ஒரு வார்த்தை சொல்கிறாரு தெரியுமா, என் மேலே என்னப்பா உனக்கு பயம் அப்படின்ட்டு. அதே மாதிரி கோமதி சொன்ன ஒரு வார்த்தை தான், நம்ம ஒரு விஷயம் வீட்டில் சொல்கிறோம், என்னைக்கோ ஒரு நாளும் அந்த விஷயம் தெரியும். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் சொல்கிறேன். அப்போவே சொல்லும்போது சரி நம்ம பையன் எதாக இருந்தாலும் சொல்லிட்டு போயிடுறான்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். என்னைக்காச்சும் தெரியும் போது இவனையெல்லாம் நம்ப முடியாது, நாளைக்கு இன்னொரு குண்டை தூக்கி போடுவான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பையனோ பொண்ணோ ஃபேமிலிக்கிட்டே எதாக இருந்தாலும் சொல்லிடுங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான். மறைக்க வேண்டாம். எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்களையும் வீட்டில் மறைக்கும் போது பாண்டியனோட இடத்துல நம்ம இருந்தோம்னு வச்சுங்களேன், நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கேன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் தான் இருக்கும். ஸோ எனக்கெல்லாமே அம்மாவோ அவரோ ஏதோ ஒரு சின்ன விஷயம் மறைச்சாங்கனாலும் தாங்கிக்கவே மாட்டேன். சீரியஸ்லி சின்ன விஷயம் ஏங்க என்கிட்ட இதை சொல்லலை அப்படின்னு ரெண்டு பேர்த்தையுமே கேட்பேன். ஆனால் நான் ஒரு விஷயம் கூட மறைக்க மாட்டேன், எல்லாத்தையும் உளறிக்கிட்டே இருப்பேன். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு அழகான ஃபயர் மோடில் குமார் நிலை அங்கே என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அரசி நிலையை விட குமார் நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு இருக்குது. சொல்லணும்னா இன்றைக்கி மீனா ஒரு ராஜ்யம் வேற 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 லெவலுங்க. சும்மா கேள்வி கேள்வி கேள்வின்னு கேட்டுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த சீரியலில் இணைஞ்சு அந்த மாதிரி ஃபயர் மோடில் கொடுக்கறது சூப்பராக இருந்துச்சு. கோமதி இரு இரு நான் மொதல் பேசிக்கிறேன்னு அந்த முந்தானி எடுத்து கட்டுறாங்களே அந்த இது சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் அடுத்து எந்த அளவுக்கு கேட்பாங்க, வீட்டை விட்டு அனுப்புவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. எனக்கெல்லாம் தெரிஞ்சு சுகன்யா மாதிரி ஒரு ஆளை திருத்தணும் தான். பட் இருந்தாலும் இந்த வீட்டில் இப்போதைக்கு சூழ்நிலையில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது டேஞ்சரான ஒரு விஷயம்தான். அப்படின்னு பார்க்கும்போது உறவுகள் யாரும் இல்லாமல் போயிடுவாங்க. எப்பவுமே அம்மாலாம் என்கிட்ட அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லைங்கிற வரிகளுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. எல்லா உறவுகள்லையும் எல்லாமே இருக்க தான் செய்யும். அப்புறம் ஒவ்வொரு காரணங்களை சொன்னால் ஒருத்தருமே நம்ம வாழ்க்கையில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்ணுறேன். அதுக்குன்னு சுகன்யா வேண்டான்லாம் சொல்ல முடியாது பழனியோட வாழ்க்கை. ஆனால் பண்ணுறதெல்லாம் பெரும் பெரும் தவறு. ஒரு வாழ்க்கையை ஒரு முனைப்போட சதித்திட்டம் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகே, ரொம்பவே சூப்பரான மூவ் எனக்கு தெரிஞ்சு. அரசிக்கு படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புகுத்துவாங்க அப்படிங்கிறதும் கரண்ட்டாக நடக்கிற நிறையா விஷயங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. பிரியா தம்பி மேம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய சீரியலில் அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு ஆதரவான அவங்களுடைய குரல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறதே ரொம்ப ரேராக இருக்குது இப்போது, உண்மையாலுமே சொல்கிறேன். அதெல்லாம் இப்போ ரேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய இந்த எழுத்துக்கள், இந்த வசனங்கள், இந்த கதை எல்லாத்துக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதான். நம்ம பொண்ணோ பையனோ எந்த இடத்துல எவ்வளோ தடுமாறிட்டு இருந்தாலும் அவங்கள தூக்கி பேரண்ட்ஸ் வைப்பாங்கங்க. அதை பிள்ளைங்க புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், சில கோபங்கள் இருக்கும். என்னப்பா நீன்னு சொல்லாமல் எப்படிங்க எல்லாத்தையுமே ஹே ஹேன்னு சிரிச்சுக்கிட்டே பண்ணுவாங்களா? அதெல்லாம் கொஞ்சம் எல்லாமே இருக்கும் தான் வாழ்க்கையில். ஆனாலும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சு போகணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வீடியோலாம் நேற்று அந்த ஹைப் கொடுத்தேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹைப்பில் மூவ் ஆகணும் அப்படின்னு நான் நினைப்பேன். பட் இருந்தாலும் எனக்கு எல்லா வீடியோஸுக்குமே ஹைப் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக 0%மே ஒரு நல்ல நிலைக்கு வரணும். நான் சரியான வீடியோ பண்ணுறதில்ல, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் பெஸ்ட்டு. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.